சப்தரிஷி ராமாயணம் ஜமதக்னி ரிஷி ஸ்லோகம் யுத்த காண்டம். ராமோபதபயோநிதிஹி கவிவரை வீரைர்ன லாதையர் விருத்தோ லங்காம் பிராப்ய ச கும்பகர்ண தனுஜம் ஹத்வாரணே ராவணம் தியாஸ்யாம் நயஸ்ய விபீஷணம் புனரசௌ சீதாபதே புஷ்பகா ருடசன் புரமாகதஹ சபரத சிம்ஹாசனத்தோ பபௌ. ராமர் சேதுபந்தனத்தை வானர சைன்யங்களை வைத்துக்கொண்டு நளனின் மேற்பார்வையில் கட்டி முடித்தார். இலங்கையை அடைந்தார். கும்பகர்ணன், ராவணன் ஆகியோரை யுத்தத்தில் வதம் செய்தார். விபீஷணனை லங்காதிபதியாக்கினார். சீதாதேவியோடு புஷ்பக விமானத்தில் ஆரோகணித்து நந்தி கிராமத்தில் பரதனை சந்தித்து பொறுப்பேற்று அயோத்தி மன்னனாக அவருக்கு பட்டாபிஷேகம் நடந்தது.